பலத்த எதிர்பார்ப்புக்கு மத்தியில் இன்றைக்கு மிக மிக முக்கியமான நபரை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் வந்து உங்ககிட்ட பேச போகிறேன். யார் அந்த முக்கியமான நபர்னு பார்த்தீங்கன்னா, கோவையினுடைய நட்சத்திர வேட்பாளர் என்று அறியப்பட்ட பாஜகவினுடைய மாநில தலைவர் annamalai அவர்கள் இன்றைக்கு படுதோல்வியை சந்தித்திருக்கிறார். ஏறக்குறைய 1 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வந்து ஜெயிப்பேன்னு சொன்னவர் திருப்பி 1 லட்சம் வாக்குகளை திருடிட்டாங்க, என்னோட 1 லட்சம் வாக்குகளை வந்து போட விடாம தடுத்துட்டாங்கன்னு சொல்லி ஓட்டு போட்ட கையில் மையுடன் வந்து போராடியவர்களை நம்மளால் பார்க்க முடிந்தது. இப்படி தொடர்ந்து கோமாளித்தனம் பண்ணிக்கிட்டு இருந்த annamalaiயை மக்கள் கோமாளித்தனத்தை சுருட்டி ஓரமாக உட்கார வச்சிருக்கிறாங்க இன்னைக்கு. இப்போ ஓவராலாக உனக்கு வந்த ரிசல்ட் சந்தோஷமானு கேட்டிங்கன்னா மிகவும் வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு செயலாக தான் நான் பார்க்குறேன். ஏன் அப்படின்னா பலத்த எதிர்பார்ப்பு இருந்தது இந்தியா கூட்டணி. ஆனால் அதீத பெரும்பான்மைக்கு மோடிக்கு இல்லை, மோடியினுடைய செல்வாக்கே சரிஞ்சு போச்சுன்றது தெரிஞ்சு போச்சு. எவ்வளவுக்கு எவ்வளவு கோயம்புத்தூர்ல இவங்க நாடகமானாங்க, இவங்க மட்டுமா பொன் ராதாகிருஷ்ணனா இருக்கட்டும், அம்மையார் அவங்க வேற பாவம் ஆளுநர் பதவியெல்லாம் ராஜினாமா பண்ணுறாங்க, thamilisai சவுந்தரராஜனா இருக்கட்டும், nayinar nakenthiran இருக்கட்டும், ஏன் மத்திய இணையமைச்சர் எவ்வளவு பெரிய செல்வாக்கு மிகுந்த ஆளும் மத்திய இணையமைச்சராக இருக்கிறாரு, l murugan அவர்களாக இருக்கட்டும், இப்படி அனைவருமே மண்ணை கவ்விருக்கிறாங்க இந்த 2024 எலெக்ஷன் தேர்தலில். ஸோ ஒட்டுமொத்தமாக பாஜகவிற்கு சவுக்கடியை கொடுத்துருக்கிறாங்க தமிழ்நாட்டு மக்கள். அதற்கு முதல்ல மிகப்பெரிய சல்யூட் உங்களுக்கு. ஏன்னா நான் கூட பயந்தேன், எங்கே இந்த மாதிரி பொய்யான நபர்களை தேர்வு பண்ணிட போறீங்களோ, எங்கே இந்த மாதிரி பொய் சொல்லியே காலத்தை ஓட்டக்கூடிய மத வெறியால மக்களை பிளவுபடுத்தக்கூடிய ஆட்களை தமிழ்நாட்டில் தேர்வு பண்ண போறீங்களோ அப்படின்னு பயந்தேன். ஆனால் அந்த பயத்திற்கு பயப்படாதரா, நாங்களும் தெளிவாக தான் இருக்கிறோன்னு சொல்லி தமிழக மக்கள், தமிழ்நாட்டு சொந்தங்கள் மிகப்பெரிய அளவில் தெளிவு பயன்படுத்திருக்கிறீங்க. இப்போ பாஜக கூட்டணியில் ஒருத்தவங்க ஜெயிக்க போறாங்கன்னு கேட்டீங்கன்னா அது சௌமியா அன்புமணி அவர்களுடைய ஓட்டாதான் இருக்குமே தவிர, அவர்களுடைய செல்வாக்கா இருக்குமே தவிர அதுல பாஜக எந்த தருணத்திலையுமே உறவு கொண்டாட முடியாது. ஏன்னா உங்களுடைய அலையன்ஸில் நீங்கள் சீட்டு கொடுத்துருக்கீங்க, இந்த ஏடிஎம்கேல போயிருந்தாலும் அவர்களுக்கு அந்த சீட்டு கிடச்சிருக்கும். ஆனால் சௌமியா அன்புமணி அப்படின்றவங்க ஏடிஎம்கே சார்பாக வெற்றி பெற்றிருந்தாங்கன்னா உண்மையாகவே வரவேற்கக்கூடிய விஷயம், நம்ம எல்லாம் பாராட்டுதலுக்குரிய விஷயம். ஆனால் அவங்க ஏன் இந்த மாதிரி முடிவெடுத்தாங்கன்றது தெரியல. ஆனால் அவர்களுடைய வெற்றி பாஜகவை சாருமா அப்படின்னா சாராது. பாஜகவிற்கு இது மட்டும் இல்லை, இனிமே அடிக்க போகிற அடி இருக்குல்ல, ஒரு செம்பட்டி அடியாக மக்கள் அவர்களை பிளவுபடுத்தி பார்க்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய இவர்களை மக்கள் யாருக்கிட்ட உங்கள் வேலையை காமிக்கிறீங்கன்னு சொல்லி இந்த தேர்தலில் பயங்கரமான ஒரு அடி அடிக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த annamalai அவர்கள் என்ன நாளுக்கு நாள் ஒவ்வொரு பொய், ப்ரெஸ்ஸை சந்திக்கும் பொழுது ஒவ்வொரு பொய், எப்பெல்லாம் அவருக்கு தோணுதோ அப்போல்லாம் இந்த பத்திரிகையாளர்களை போய் சந்திப்பார். எப்போல்லாம் அவருக்கு யாரை பற்றியாவது பேசணும்னு தோணுதோ அப்போல்லாம் அந்த அவரை பற்றி பேசுவார். சரிரா இப்போ போய் இந்த நேரத்தில் பேசுகிறேன்னு கேட்டிங்கன்னா இந்த நேரம் தான் அதுக்கு சரியான நேரம். annamalai அவர்களை பற்றி பேசுவதற்கு இது ஒரு சரியான நேரம், தகுந்த நேரம். ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, annamalai அவர்கள் பேசாத பொய்யா? இங்கே எவ்வளவோ தலைவர் இருக்காங்க, எவ்வளவோ வந்து மக்களுக்காக நல்லது செய்ய போகிறேன், இப்போ நான் வந்தால் மக்களுக்கு நல்லது. ஆனால் இவர் என்ன சொல்கிறாரு, அதை பற்றி ஏதாவது சொன்னாரா? நான் வந்து மக்களுக்கு நல்லா செய்ய போகிறேன். மோடி கிட்ட மீண்டும் மோடி மூன்றாவது முறை ஆட்சி அமைப்பார். ஆனால் நான் போய் மோடி கிட்ட ஐயா இந்த மாதிரி தமிழ்நாடு இந்த மாதிரி இருக்குது, எங்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்க, எங்களையும் முன்னேற்றுங்க, எங்கள் மக்களையும் எங்கேயாவது பேசியிருக்காரு பார்த்தீங்க? என்னதான் வன்முறை நடந்தாலும் அதை பார்த்து கொண்டு annamalai அவர்கள் முழுக்க முழுக்க பாஜகவிற்கு சப்போர்ட்டாக பேசிய இந்த ஒரு நபர் தான் நட்சத்திர வேட்பாளராக கோயம்புத்தூர் தொகுதியில் அறிவிக்கப்படுறார். கோயம்புத்தூர் தொகுதியில் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலிருந்து முடிவு வரைக்கும் நானும் பார்க்குறேன், எங்கே annamalai annamalai annamalaiன்னு பார்க்குறேன். ரெண்டாவது இடம் கூட இல்லை annamalai அவர்களுக்கு. அதிமுக பார்த்தீங்கன்னா 2024 தேர்தலுக்கு அப்புறம் அழிச்சிருவோன்னு சொன்னார் இந்த annamalai அவர்கள். ஆனால் அவருக்கு கொடுக்கக்கூடிய இந்த ஒரு பரிசு தான் இந்தாங்க உங்களுக்கு தோல்வி பரிசாக இருக்குது. ஸோ ஏன் தோல்வி நடந்ததுன்னு இவ்வளவு பெருசாக பேசுகிறேன் பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல யார் ஆட்சிக்கு வரணும் யாருக்கு ஆட்சிக்கு வரக்கூடாதுன்றது மிக மிக முக்கியமான தேர்தல் இந்த தேர்தல். அதற்காகத்தான் மக்கள் பாஜகவிற்கு பெரும்பான்மையை கூட கொடுக்கல. உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். இப்போது மோடி 1.1 வந்து மிகப்பெரிய அளவில் பெரும்பான்மையை ஜெயிச்சாங்க. 2.0ல் மீண்டும் 2019 மீண்டும் அதீத பெரும்பான்மை ஜெயிச்சாங்க. ஆனால் 2024 அந்த இடத்துல மக்கள் கொஸ்டின் மார்க்கோடு போதும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி இந்தியா கூட்டணியோடு தான் அவர்கள் அன்னைக்கு ஆட்சி அடிக்க முடியும். இந்த இன்னைக்கு என்டிஏ கூட்டணி இல்லை அப்படின்னா மோடியினுடைய வாக்கு எண்ணிக்கை இன்னைக்கு அதீத பெரும்பான்மை சொல்லி கொண்டிருந்த இந்த கட்சி மீண்டும் மீண்டும் சரிவை நோக்கி சென்றிருக்கும். இன்னைக்கு அதுக்கு மக்கள் அவர்கள் இடம் கொடுக்காம சில என்டிஏ கூட்டணிகள் யார், சந்திரபாபு நாயுடு, அப்புறம் நிதிஷ்குமார், இவர்கள்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு இருக்கிறதுனால பாஜகவுக்கு ஏதோ வந்து கையை ஊனி கரணம் பாய்வாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அவர்களுக்கு ஏதாவது ஒன்று பண்ணலாம். ஆனால் மோடி மீண்டும் பிரதமராக வருவார், annamalai அவர்கள் போய் அப்படி இப்படி பேசுவார்னா அதற்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்களில் இந்த சமயம் வரும் காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா ஓவராலாக என்டிஏ கூட்டணி, அது இனிமேல் பாஜகன்னு சொல்ல முடியாது, என்டிஏ கூட்டணி தான் சொல்ல முடியும். மோடி தலைமையிலான மோடிக்கே இனிமேல் தலை இருக்கா வால் இருக்கான்னு தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு தான் நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ரொம்ப எதிர்பார்த்தோம். ஆனால் இந்த எந்த அளவுக்கு முடிய போகிறது, யார் ஆட்சி அமைக்க போகிறாங்க, annamalai அவர்கள் விட்ட புருடாலாம் இன்னைக்கு பொய்யாக போகுது அப்படின்றது தெரியுது. குறிப்பாக தமிழ்நாட்டிலிருந்து அந்த ஏன் இன்னொரு அண்ணன் சாட்டை துரைமுருகன் ஒரு தகவலை சொல்கிறாரு, இந்த மாதிரி வந்து 4 கோடி ரூபா பணத்தை வந்து மாட்டி விட்டது கூட annamalai அப்படின்னு சொன்னதாக அண்ணன் சாட்டை துரைமுருகன் சொல்கிறாப்புல. இந்த மாதிரி பொதிகையில் 4 கோடி ரூபா பணம் வருது, ஏன்னா அவருக்கு ரிசல்ட்டு முன்னாடியே தெரிஞ்சு போச்சு. நம்ம பொய் சொல்லிக்கிட்டு இருக்கோம், எதுவுமே உண்மையாக பேசலை, நம்ம எப்படி ஜெயிக்க போகிறோம், நம்மளுக்கு எப்படி தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டு போடுவாங்க, குறிப்பாக நம்மளுக்கும் நம்ம இருக்கக்கூடிய கட்சிக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லி annamalai அவர்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கு. ஆனால் அது எல்லாத்தையுமே திட்டவட்டமாக உடைக்கணும். நெல்லையில் வந்து nayinar nakenthiran எப்படியா ஜெயிக்கணும்னு சொல்லி 4 கோடி ரூபா பணம் வந்திருக்கு. அதில் வந்து இந்த மாதிரி கமலாலயத்துலேருந்து ஃபோன் போனதாக சொல்லியிருக்கிறது. இப்போ கரெக்டாக நீங்கள் அங்கே போங்க பிடிங்கன்னு சொல்லி சொன்னதாக யார் பேசுறது, மலை annamalai அப்படின்னு சொன்னதாக அண்ணன் சாட்டை துரைமுருகன் சொல்கிறாப்புல. ஒரு வேளை அப்படி இருக்குமானா ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. நீங்கள் ஜெயிச்சு என்ன தான் பண்ண போகிறீங்க? அங்கே போய் பாஜகவுக்கு சொம்பு தான் அடிக்க போகிறீங்க. அதுக்கு நீங்கள் இங்கேயே இருந்துடலாம். இங்கேயே இருந்துட்டு சரி ஓகே, எனக்கு அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. பொன் ராதாகிருஷ்ணன் ஓகே விடுங்க, அவர் வந்து ஒரு முன்னாள் இது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பேசாமல் அவங்க ஆளுநருடைய பதவியாக கூட இருந்துட்டு இருந்திருப்பாங்க. யார்? நம்ம அக்கா thamilisai அவர்கள். அவர்களுக்கும் இங்கே வந்து பல்பு கொடுத்துருக்குறாங்க. பேசாமல் அவங்க வந்து பாண்டிச்சேரியும் தெலுங்கானையும் பார்த்துட்டு இருந்திருக்கலாம், நல்ல வாழ்க்கை அரசு மரியாதையோடு இருந்திருக்கலாம். ஆனால் அவசரப்பட்டு அவங்களும் வந்து நான் மீண்டும் தாமரை மலர்ந்தே தீரும் தீண்டும் அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு வேண்டாம், நீ போதும் பேசினது போதும்னு சொல்லிட்டு அடக்கிட்டாங்க. இந்த பக்கம் அண்ணன் இணையமைச்சர் l murugan அவர்கள், பாவம் அந்த மனுஷன், அவரையும் கொண்டாந்து நிப்பாட்டி வச்சு இவ்வளவு பெரிய அசிங்கம் நீலகிரி தொகுதியில் எதுக்கு இந்த அளவுக்கு அப்படின்னு தெரியலை. எனவே பாஜகவினுடைய இந்த நாடகம் இனி இங்கே தமிழ்நாட்டில் பலிக்காது அப்படின்றது திட்டவட்டமாக மக்கள் வந்து சவுக்கடிக்கு கொடுத்துருக்குறாங்க. ஐயோ பாவம் annamalai கோயம்புத்தூரில் ரொம்ப எதிர்பார்த்தாரு. ஆனால் கடைசியாக மக்கள் அவர் வந்து மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்புன்னு சொல்கிற மாதிரி annamalaiக்கு ஒரு நடைய கட்டுங்க annamalai அப்படின்ற மாதிரி ஒரு தக்க பதிலடியை கொடுத்துருக்குறாங்க. தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட இருந்து ரொம்ப எதிர்பார்த்த ஒரு விஷயம், ரொம்ப வரவேற்கக்கூடிய ஒரு விஷயமா இந்த ஒரு annamalaiயினுடைய படுதோல்வியை நம்ம வந்து எடுத்திருக்கணும். ஏன் இன்னைக்கு annamalai இவ்வளவு டார்கெட் பண்ணுறோம் அப்படின்னா, annamalai டார்கெட் பண்ணல, annamalai ஆதரவாக பேசிய அந்த கட்சி தான் நம்மளுக்கு இன்னைக்கு பெரிய அளவில் தான் இருக்குது. ஸோ பாஜக அப்படின்றத தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத தமிழ்நாட்டு மக்கள் இப்போதும் அவர்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க, ஒரு பரிசை கொடுத்துருக்குறாங்க. இன்னமும் தமிழ்நாட்டில் பாஜக மலரும், அக்கா thamilisai சவுந்தரராஜன் சொல்கிற மாதிரி தமிழ்நாட்டில் தாமரை மலரும்னு சொன்னாங்கன்னா அது அவர்களுடைய அறவேக்காட்டுத்தனம் அப்படின்றத நம்ம திட்டவட்டமாக சொல்லணும்னு நான் கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் யார் ஆட்சிக்கு வந்தாலும் மக்களுக்கு விரோதமாக யாரும் செயல்படாமல் இருந்தால் அதுவே போதும் அப்படின்றதான் இந்த முழு வீடியோவில் இருக்கக்கூடிய ஒரு கருத்தாகவே பார்க்கப்படுகிறது. மீண்டும் மதவாத அரசியலா, பிளவுவாத அரசியலா, நம்ம பாஜக ஆட்சிக்கு வந்துருச்சு அப்படின்னா இஸ்லாமியர் கிறிஸ்தவர்கள் நிலைமை என்ன, அரசியலமைப்பு சட்டத்தினுடைய நிலைமை என்ன, இப்படி பல கேள்விகள் இருக்குது. இருந்தாலும் என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியல. ஆனால் மீண்டும் மீண்டும் நான் தமிழ்நாட்டு மக்களுக்கு கை கூப்பி நன்றி சொல்லிக்கிறேன். ஏன் அப்படின்னா பாஜகவினுடைய நட்சத்திர வேட்பாளர்கள் அப்படின்னு சொல்லி அறிவிக்கப்பட்ட அத்தனை நபர்கள்ட்டையுமே அந்த ஸ்டார் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையும் பிடுங்கியிருக்கிறாங்கல்ல, அதற்கு மிக மிக நன்றி. ஏன்னா எங்கே ஜெயிக்க வச்சிருவீங்களோ அப்படின்னு பயந்தேன், தாங்க முடியாது இவங்களுடைய அந்த அளப்பறை அப்படின்றத பயந்தேன். ஆனால் அதற்கு நீங்கள் annamalai அவர்களுக்கு ஒரு தக்க பதிலடி கொடுத்துருக்கீங்கன்னா, இன்னொருத்தரை பற்றி பொய்யான தவறு அவதூறுகளை அள்ளி பரப்புவது, அள்ளி தெளிப்பது, மேரி ஜெயலலிதா போன்றவர்களை பற்றியெல்லாம் அவ்வளவு இதாக பேசியதற்கு மக்கள் அவர்கள் சவுக்கால் அடித்த இன்னைக்கு பதிலை கொடுத்துருக்குறாங்க. எனவே annamalai அவர்கள் இதோடு துண்டக்கானும் துணியக்கானும் ஓட போகிறாரா, இல்லை பாஜக தலைமை annamalai வேலையக்க ஆக மாட்டார், அவர் ஒரு பொய் மட்டும்தான் சொல்லக்கூடிய நபர், இவரை தூக்கி வேற எங்கேயா போடுவோம்னு முடிவு பண்ண போகிறாங்களா அப்படின்றது தெரியல. பார்ப்போம். இன்னும் சில மணி நேரங்களில் இறுதி அந்த வெற்றி யாருக்கு அப்படின்றது தெரிய போகிறது. நான் உங்களோட வந்து நான் என்னன்றதை பகிர்ந்துக்கிறேன். என்ன நடக்க போகுது, இறுதிக்கட்ட 6 மணி தேர்தல் கலவரம் என்ன நடக்க போகிறது அப்படின்றதோடு உங்களை வந்து நான் பகிர்ந்துக்கிறேன். இந்த வீடியோ வந்து annamalaiயை சார்ந்த இந்த நட்சத்திர வேட்பாளர்கள் மண்ணை கவ்விருக்காங்கன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்க வந்தேன். உங்களுடைய மகிழ்ச்சியான செய்தி என்ன அப்படின்ற கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். என்டிஏவா இந்தியாவா அப்படின்றது இன்னும் சில மணி நேரங்களில் நமக்கு தெரிஞ்சிடும். என்னுடைய ஆசை அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்தியா கூட்டணி வரணும் அப்படின்றது என்னுடைய பெரும்பான்மையான கருத்தாகவே நான் முன்வைக்கிறேன். மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன்.